வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து காளானில் பிரியாணி பண்ண போகிறோம். நம்ம வந்து முழுசாகவே இது மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணாமல் நம்ம காளானை வச்சு நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம 2 பேக்கெட் காளான் நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தா ஒரு 4 தக்காளி, 3 பெரிய வெங்காயம், 3 பிரிஞ்சி இலை, அப்புறம் கொஞ்சோண்டு கல்பாசி, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு மராத்தி மொக்கு, 4 முந்திரி பருப்பு, சோம்பு ஒரு 2 டீஸ்பூனு, 3 கிராம்பு, 2 பச்சை மிளகா, 3 வரமிளகா, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 துண்டு இஞ்சி. அந்த இஞ்சியை விட அதிகமாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 15லிருந்து 20 பல் பூண்டு, தேவையான அளவு ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு 4 கொத்து ரோஸ்மேரி இலை. இதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறோம். நம்ம வந்து இப்போ வந்து கழுவி ஊற வச்ச ஒரு 2 டம்ளர் அரிசி. இந்த டம்ளரில் நான் வந்து 2 டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதே அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தேவையானதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வந்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பூண்டு இஞ்சி போட்டாச்சு, 3 வரமிளகாய் போட்டாச்சு, ஒரே ஒரு பச்சை மிளகா, 3 ஏலக்காய், 2 பட்டை, 4 முந்திரி, சோம்பு, அப்புறம் 3 கிராம்பு. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் நல்லா மை மாற நல்லா அரைச்சி பொடி பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். நம்ம வந்து இப்போது நம்ம குக்கரில் இந்த காளான் பிரியாணி செய்ய போகிறோம். குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போது ஒரு 6 ஸ்பூன் நம்ம கடலெண்ணெய் இதில் சேர்த்துறோம். நம்ம வந்து இதை கடலெண்ணெயில் தான் சேர்த்துறோம்.
இப்போது எண்ணெய் சூடாகட்டும். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து 3 பிரிஞ்சி இலையை இதோட சேர்த்திக்கலாம். ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு மராத்தி முக்கு, அதுக்கப்புறம் எடுத்து வச்ச கல்பாசி, ஒரு மிளகாயை நல்லா கீறி இப்போ சேர்த்திக்கலாம். நல்லா தாளிச்சிக்கலாம். நல்லா மணம் வருது, பிரிஞ்சியலோட மணம் வந்து நல்லா வருது. இரு, அதில் என்னென்ன போட்டோம்
பட்டை, அரசாங்கம்.
சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பட்டை, இஞ்சி, பூண்டு, ஏலக்காய், முந்திரி இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிடணும். தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு போட்டு அரைச்சிக்கணும். அதை வந்து இப்போ நம்ம வந்து இந்த தாளிப்பில் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதோட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போது நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம்.
Mutton biryani.
இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச 3 தக்காளியை இதோட சேர்த்திக்கலாம். 3 தக்காளி இதோட சேர்த்தியாச்சு. இப்போது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம கைப்பிடி அளவு புதினா தலையை சேர்த்திக்கலாம். வெட்டி வச்ச கொத்தமல்லியை சேர்த்திக்கலாம். 3 கொத்து ரோஸ்மரியை இதில் சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரோஸ்மரி போட்டோம்னா சும்மா அப்படியே காளான் பிரியாணி சும்மா கம கமன் மணக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இருந்தால் நீங்கள் சேர்த்திக்குங்க, இல்லைன்னா கொத்தமல்லி புதினா தழை போதும். இப்போது நம்ம வந்து காளான் பிரியாணிக்கு முழு காளானை அப்படியே நம்ம சேர்த்திக்கலாம்.
இதைங்க நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து பிரியாணிக்கு அரிசியை நம்ம சேர்த்திக்கலாம். இரு இப்போது நம்ம வந்து பிரியாணிக்கு கழுவி வச்சுருக்கிற அரிசி 2 கப் அரிசியை இதோடு சேர்த்திக்கலாம்.
டம்ளர்.
அதான் 2 டம்ளர். இந்த டம்ளரில் நம்ம 2 டம்ளர் அரிசி எடுத்தோம். இதில் இப்போ 3 டம்ளர்லேருந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது 4 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்தியாச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம இந்துப்பு சேர்த்திக்கலாம். இப்போது அப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா நல்லா வந்து பாயில் ஆகட்டும். இப்போது வெயிட் போட்டாச்சு. கரெக்டாக ஒரு விசில் வந்தோடனே நம்மளுக்கு அருமையான ஒரு ஃபுல் Mashroom Biriyani ரெடி ஆயிரும். வெயிட் பண்ணலாம். இப்போது நம்மளோட குக்கரில் ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது விசில் குக்கரோட ப்ரெஷர் குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ப்ரெஷர் வந்து சுத்தமாக அடங்கிடுச்சு. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அருமையான ஒரு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அடியே பிடிக்காமல் ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.